ஹாய் கைஸ், கண்ணு தெரியாத ஒருத்தன் வந்து இந்தியாவோட பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். அவன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆனானா இல்லையா அப்படிங்கிறதா இந்த திரைப்படத்தோட கதையே. இந்த திரைப்படத்தோட பேர் வந்து ஸ்ரீகாந்த். இந்த திரைப்படத்துல ஹீரோவா கண்ணு தெரியாதவனா ஆக்ட் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்குமார் ராவ். இதுல தான் இதுல ஹீரோவா ஆக்ட் பண்ணியிருக்காரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்துல போகலாம். முதல் கட்டத்துல ஒரு கிராமத்தை வந்து காட்டுவாங்க. அந்த கிராமத்துல வந்து ஒரு ஒரு விவசாயி நிலத்துல இருந்து வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்பா அவன் பேரை சொல்லி அங்கிருந்து ஒருத்தன் வந்து கத்திட்டே ஓடி வருவான். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு குழந்தை பிறந்திருக்கு, என்ன குழந்தை அப்படின்னு கேட்கும்போது உனக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு அவன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் கட்டி பிடிச்சிட்டு இருப்பான். பட் அங்க வந்தவன் இன்னொரு விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணுவான். பட் இவன் அதை கேட்காம அங்கிருந்து ஓடி போய் எனக்கு ஒரு கிரிக்கெட்டர் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு அவங்க ஊர்ல இருக்க பார்ல போய் சரக்கு வாங்கி குடிச்சிட்டு ஊர்ல உள்ள எல்லாரும் கூடயும் டான்ஸ் ஆடிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்து வருவான். தன்னோட வீட்டுக்கு வந்தவன் தன்னோட பையனையும் மனைவியும் பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவன் அப்படியே அங்க இங்கன்னு குதிச்சு டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஊர்க்காரங்க எல்லாருமே அவனை சுத்தி உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன் பையனை கொஞ்சம் நீ ஒழுங்கா பாரு அப்படின்னு சொல்லும்போது அவன் ஒரு ஆச்சரியத்தோட ஒருவேளை பெண் குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இல்ல பையன் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருக்கிட்டையும் எனக்கு பையன் தானே அப்படின்னு நீ எதுக்கு ஒழுங்கா பார்க்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, திருப்பி நீ ஒழுங்கா பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனை பார்க்கும்போது அந்த பையனுக்கு வந்து கண்ணு தெரியாது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும். அதாவது தனக்கு பிறந்த பையனுக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவன் அப்படியே தன்னோட குழந்தைய அவன் மனைவி கிட்ட கொடுத்துட்டு வெளியே போய் உட்காந்து சந்தோஷத்துல குடிச்சிட்டு இருந்தான். அப்படியே மாத்தி வருத்தத்துல குடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ ஊருக்காரங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட, இந்த குழந்தைய வந்து கொன்னுடு, எதுக்காகன்னு பார்த்தோன்னா இந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டப்படும் வாழ்றதுக்கு, அதனால இப்பவே நீ அதை கொன்னுட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே போயிடுவாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அவங்க கணவர் டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைய காலையிலேயே தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல குழி தோண்டி புதைக்க போவாங்க. டக்குன்னு அப்பா அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, என் குழந்தை வேண்டாங்க, கொன்னுடாதீங்க, என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு இன்னொரு குழந்தை வேணா நான் கண்டிப்பா பெற்று தரேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இதுக்காக பேசுற, இவன் வளர்ந்தானா ரொம்ப கஷ்டப்படுவான், அதுக்காக தான் இவன் இப்பவே நமக்குள்ள அட்டாச்மெண்ட் இல்லை, இவன் மேல இதுக்கப்புறம் நம்ம பாசம் வச்சப்பறம் ஒன்றும் பண்ண முடியாது, அதனாலதான் இப்பவே அவனை நான் வந்து புதைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால இவருக்கும் புதைக்க தன்னோட குழந்தைக்கு மனசு வராது. உடனே அவர் குழந்தைய வந்து அவர் தூக்கிறாரு. தூக்குனதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய இவங்க ரொம்பவும் பாசத்தோட எப்பவும் போல வளர்ப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டாவதா இன்னொரு பையன் பிறப்பான். உடனே இவங்க குடும்பம் எப்பவும் போல ரொம்ப ஹாப்பியா ஜாலியா வளர்ந்துட்டோம். இந்த டைம் அந்த பையன் வந்து எப்பவும் போல ஸ்கூல்ல வந்து சேர்த்திருப்பாங்க. ஸ்கூல்ல இவனுக்கு கண்ணு தெரியனாலும் எல்லா பசங்களோட பெஸ்டா படிப்பான். படிக்கிறது மட்டும் இல்லாம இவங்க சொல்ற விஷயம் மேக்ஸுக்கு தெரியுமா, இதை வந்து பார்க்க தானே எல்லாரும் சால்வ் பண்ணுவாங்க. ஆனா சொல்ற விஷயத்துலயும் இவன் கால்குலேட்டர் மாதிரி தன்னோட மைண்டுக்குள்ளேயே அதையெல்லாம் ஈஸியா கால்குலேட் பண்ணி எல்லாரும் விட ரொம்ப ஸ்பீடா இவன் வந்து சொல்லுவான். சொல்றதை பார்த்தோன்னே அங்க இருக்கிற ஒரு பையனுக்கு இதை பார்த்து பொறாமையா இருக்கும். உடனே அவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, நீ வரியா எங்க கூட கிரிக்கெட் ஆட அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிரிக்கெட் ஆட கூட்டி பந்தை கொண்டு அந்த பையன் மூஞ்சிலேயே எரிஞ்சு அந்த பையன் கூட சண்டை போடுவான். சண்டை போடுறது மட்டும் இல்லாம இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சோடனே அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, டீச்சர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது டீச்சர் ஒரே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தங்களையும் நம்ம திருத்த முடியாது, ஆனா உன் பையனுக்கு இது அவனோட உலகம் கிடையாது, நம்ம கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக ஒரு ஸ்கூலே வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. நீ உன் பையனை போய் அங்க சேர்த்துருவாங்க, அவனுக்கு எந்தவித தாழ்வு மனப்பான்மையும் இல்லாம அவனை மாதிரி இருக்கிற எல்லாரு கூடயும் அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து ஸ்பெஷல் ஸ்கூல் அப்படிங்கிற அந்த ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. அந்த ஸ்கூல்ல தாங்க நம்ம ஜோதிகா மேம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க டீச்சரா ஒர்க் பண்ணுவாங்க. இந்த பையனை பார்த்தோன்னே நம்ம ஜோதிகா மேமுக்கு பிடிச்சோம். ஏன்னா அவங்களோட பையன் மாதிரி அவங்க நினைச்சு அவனுக்கு எல்லா விதமான டேலண்ட் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க. இவனும் அந்த ஸ்கூல்லையும் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜோதிகா மேமுக்கும் ஃபேவரட் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி அளவுக்கு இவன் தன்னோட திறமைகளையும் சூப்பராகவே வளர்த்துட்டு இருப்பான். இந்த டைம் அவங்க ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க தெரியுமா, பொலிட்டிஷியன், இவங்க ஒருத்தர் வந்து வருவாங்க. அப்போ இந்த ஸ்கூலில் உள்ள ஒரு பையனை கூப்பிட்டு ஒரு ஸ்பீச் கொடுக்க சொல்லுவாங்க. அந்த ஸ்பீச்சை வேற எந்த பையனும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம கதாநாயகனான ஸ்ரீகாந்தை தான் கொடுக்குறாங்க. அப்போ அவன் வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் முன்னாடி இந்த ஸ்கூலை பற்றி பெருமையாக சொல்லிட்டு டக்குனு இந்த ஸ்கூலில் சாப்பாடு சரியில்லை, நீங்கள் கொடுக்குற ஃபண்ட் எல்லாத்தையுமே இவர் தான் எடுத்துக்கிறாரு, இவர் சிக்கன் கிக்கன் எல்லாம் வாங்கி இவர் சாப்பிட்றாரு தவிர எங்களுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக எல்லாரும் முன்னாடி சொன்னதுனால அங்கே இருக்க மினிஸ்டர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பையனை நோட் பண்ணிட்டு அந்த பிரின்சிபலை வார்ன் பண்ணிட்டு போயிடுவாரு. இவர் பிரின்சிபலை வார்ன் பண்ணிட்டு போனதுனால பிரின்சிபலை கோவம் வந்து அந்த பிரின்சிபலை என்ன பண்ணிடுவாரு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீகாந்தை உடனே இந்த ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்புறாரு. வெளியே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு அவன் பேக்கை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து அவனை ரோட்டுக்கு தள்ளி விட்டுருவாங்க. ஸ்ரீகாந்துக்கு எங்கே போகிறது எது போகிறதுன்னு தெரியும், ஏன்னா அவனுக்கு கண்ணும் தெரியாது பார்த்தீங்கன்னா. அப்படியே அவன் ரோட்டில் ஒவ்வொரு இடமா நடந்து கீழே இல்லைனா விழுந்து எந்திரிச்சு ஒரு இடத்துல போய் உட்காருவான். அப்படி அவன் உட்காரும் போது அவன் கிட்ட ஒருத்தர் வந்து காசை வந்து பிச்சையாக கொடுத்துட்டு போயிடுவான். உடனே அவனுக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறது தெரியாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது நம்ம ஜோதிகா மேமுக்கு இந்த மேட்டர்லாம் தெரிஞ்சு ஜோதிகா மேம் வந்து நம்ம ஸ்ரீகாந்த் வந்து தேடிட்டு இருப்பாங்க. தேடிட்டு இருக்கும்போது அவன் ரோட்டில் ஒரு இடத்துல உட்காந்துருக்க பார்த்து அவன்கிட்ட போயிட்டு என்ன ஆனிச்சு உனக்கு, ஏன் இப்படின்லாம் நீ பேசுன, நீ பேசாமல் இருந்திருக்க வேண்டிய, நான் உண்மையாக தானே மேம் பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மேம் நான் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் அழுகும்போது நம்ம ஜோதிகா மேமுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாம உடனே ஜோதிகா மேம் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட வீட்டுக்கு வந்து ஸ்ரீகாந்தை கூட்டி போயிடுவாங்க. ஸ்ரீகாந்தை கூட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவனோட எஜுகேஷன் மொத்தத்தையும் பார்த்துக்கிட வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ரீகாந்த் வந்து தத்தெடுத்துவாங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீகாந்துக்கு வந்து அவங்க ஸ்கூல்ல இருந்து எக்ஸாம் எழுத முடியாமல் வேற தனியாக கவர்மெண்ட் ஸ்கூலில் வச்சு எக்ஸாம் எழுதி டென்த்தில் வந்து நைன்டி சதவீதம் மார்க் வந்து எடுத்துருவான். நைன்டி சதவீதம் மார்க் எடுத்தோன்னே இவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுவான். பட் இவனோட அப்ளிகேஷன் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு கண்ணு தெரியாது, இவனால சயின்ஸை வந்து புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பட் சயின்ஸ் குரூப் எடுக்கிற நைன்டி சதவீதம் மார்க் இருந்தால் போதும் மேம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவன் ஃபீல் பண்ணும்போது டக்குன்னு என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து இந்த கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா நான் நைன்டி சதவீதம் மார்க் எடுத்துக்கேன், எனக்கு ஏன் சயின்ஸ் குரூப் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோர்ட்டில் உள்ள ஆப்போசிட் கவர்மெண்ட் லாயர் என்ன சொல்லுவாங்கன்னா சயின்ஸ் வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, இப்போ உனக்கு கண்ணு தெரியாது, ஒரு ஆப்பிள் உன் தலையில விழுந்துச்சு, எவ்வளவு தூரத்துல வந்துச்சு, எப்படி கெப்பாசிட்டி வந்து உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அவனை திட்டும்போது அவன் டக்குன்னு என்ன சொல்லுவான்னா சயின்ஸ் தெரியணும்னா கண்ணு தெரியணும் அவசியம் இல்லை, நமக்கு மேக்ஸ் தெரிஞ்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கையில இருக்க ஒரு ஸ்டிக்கை எடுத்து இது எவ்வளவு தூரத்துல விழுந்துச்சு அப்படிங்கிற கால்குலேட்டர் வந்து அப்படி துல்லியமா ஒரு மேக்ஸ்ல வந்து சொல்லுவான். சொன்னதுக்கு ஒன்று அங்க இருக்கிற எல்லாருக்கும் அறந்தும் அறந்தோடனே ஜட்ஜ் என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் போர்டு இருக்கு தெரியுமா, அதுல கூட சீஃபை வந்து வர சொல்லுவார். வர சொல்லி அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லும்போது அவரே டக்குனே அங்கே வச்சு என்ன சொல்லுவாருன்னா சயின்ஸ் புக் இருக்கு தெரியுமா, அதை எடுத்து நம்ம ஸ்ரீகாந்த் கையில கொடுத்து இதுல போட்டிருக்க ஏதாவது உனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி அவனை படிக்க சொல்லும் போது அவனுக்கு தான் கண்ணு தெரியாது, அவனை கிண்டல் பண்ற மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னு ஜட்ஜி சொல்லுவார். சார் நீங்களே சொல்லுங்க, இந்த புக்கே இவனுக்கு தெரியல, எப்படி இவனுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும், நீங்க ஒட்டுமொத்த எஜுகேஷனும் மாற்ற சொல்றீங்க, இது என்ன ஏற்கனவே எழுதி வச்சதுதான் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவான், அவன் படிப்பான் தெரியுமா புக்கு, இந்த புள்ளி புள்ளியா குத்தி கையை வச்சு தடவி படிப்பாங்க, அந்த புக்கை எடுத்து எஜுகேஷன் போர்டோட சீஃப்ட்ட வந்து கொடுத்து இதை நீங்க படிங்க பார்ப்போம் ஜட்ஜுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இதுல ஒண்ணுமே இல்லையே எப்படி நான் படிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது என்னால படிக்க முடிஞ்ச ஒரு புக்கை உங்களால படிக்க முடியாது, அதே நேரத்தில் உங்களால் முடிஞ்ச புக்கை என்னால் படிக்க முடியாது, இதுக்கு தான் முக்கியமே தவிர எனக்கு படிக்கணும்னா எங்களுக்கு ஏத்தாப்பெல்லாம் இந்த புக்கை நீங்கள் ஏன் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசும்போது டக்குன்னு ஜட்ஜி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் சொல்றதும் கரெக்டான ஒரு விஷயம் தான், படிப்புங்கிறது மார்க்கை பொறுத்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் எஜுகேஷன் போர்டுக்கு வந்து எழுதி கொடுக்கேன். இந்த மாதிரி புக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி பிளைண்டாக இருக்கவங்களும் சயின்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் அதுக்கு தேவையான விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருவேன். இதுக்கப்புறம் எப்பவும் போல நம்ம ஸ்ரீகாந்த் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து சயின்ஸ்லேயே வந்து மறுபடியும் நைன்டி சதவீதம் மார்க் வந்து எடுத்துருவான். இப்போ எடுத்த உடனே என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜை வந்து நம்ம ஜோதிகா மேமும் நம்ம ஸ்ரீகாந்த் போய் மீட் பண்ணுவான். மீட் பண்ண உடனே வாங்க வாங்க உட்காருங்க, என்ன ஆனிச்சு அப்படிங்கிறோம்னா டுவெல்த்து ரிசல்ட் வந்து இவன் நைன்டி சதவீதம் மார்க் எடுத்திருக்கான் அப்படின்னு உடனே அவனுக்கு கங்க்ராட்ஸ் சொல்லி அடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது நான் ஐஐடி பண்ண போறேன்னு மறுபடியும் நம்ம ஜட்ஜிக்கு தூக்கி வாரி போட்டோம். ஐஐடி படிக்க போறியா? ஐஐடியில் ஏன்னா ஏற்கனவே நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதுக்கு பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ இவங்க கண்ணு வர தெரியாது, மறுபடியும் பிரச்சனை வருமோன்னு சொல்லி அவர் பயப்படும் போது சரி ஓகே இப்போ எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை நம்ம அப்துல் கலாம் சார் வந்து மீட் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போவாங்க, பட் அங்கே போகணும்னா பெரிய ஒரு ரெக்கமெண்ட் வேணும், அப்படி ரெக்கமெண்ட் இருந்தால் மட்டும் தான் அங்கே பார்க்க போக முடியும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஜட்ஜை வந்து ரெக்கமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. ஜட்ஜி ஏற்கனவே நிறைய பேர் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, யாருக்குமே பண்ண மாட்டாங்க. பட் நம்ம ஸ்ரீகாந்துக்கு மட்டும் நம்ம ஜட்ஜி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். ரெக்கமெண்ட் பண்ணோன்னே ஸ்ரீகாந்தும் நம்ம அப்துல் கலாமை மீட் பண்றாங்க, அதான் நம்ம குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா இவர் மீட் பண்றதுக்காக போவார். போன உடனே அங்கே உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தங்க நான் டாக்டர் ஆக போறேன், நான் இன்ஜினியர் ஆக போறேன் அப்படின்னு ஒரு பெரிய பெருசா சொல்லும்போது டக்குன்னு நம்ம ஸ்ரீகாந்த் வந்து கையை தூக்கிட்டு என்ன சொல்லுவா, நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆக போறேன் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு அப்துல் கலாம் அது யார் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து பார்க்கும்போது அவனுக்கு கண்ணு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் புரிஞ்சுக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டு அவர் அப்படியே ஒரு ஆச்சரியமா பார்த்துட்டு நீ மறுபடியும் சொல்லு நீ என்ன ஆக போற அப்படிங்கிற, நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆக போறேன் சார் அப்படின்னு கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒரு ஆச்சரியத்தோட அந்த இடத்துல இருந்து போயிடுவாரு. இதுக்கப்புறம் இவர் இங்க இருந்து போனதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் வந்து ஏற்கனவே கிரிக்கெட் வந்து செமையா விளையாடுவாங்க. இதனால அவன் ஸ்கூல் டீம்லயே கொஞ்சம் இருப்பான். இப்போ ஸ்கூல் டீம்ல இவன் செமையா விளையாடுறத பார்த்து இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்கு தெரியுமா, இதுல வந்து அவனை கிரிக்கெட் டீம்ல செலக்ட் பண்ணுவான். காரணம் என்னன்னா பிசிக்கலா மென்டலி சேலஞ்ச் பண்ண பர்சன் இருப்பாங்க தெரியுமா, இவங்களுக்காக ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்கு தெரியுமா. இந்த கிரிக்கெட் டீம்ல நம்ம ஸ்ரீகாந்துக்கு வந்து இடம் கிடைச்சிரும். ஸ்ரீகாந்த் அங்க கேம் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஜோதிகா மேம் அவனுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்ன கேட்பாங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, எல்லாமே ஓகே தானே அப்படின்னு சொல்லும்போது மேம் அதெல்லாம் இருக்கட்டும், என்னோட ஐஐடி அப்ளிகேஷன் என்ன ஆனிச்சு அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ உன்னோட ஆசை என்ன, ஒரு இந்தியன் கிரிக்கெட்டர் ஆகணும் தானே, இப்போ நீ அதான் ஆயிட்டா அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஏன் மேம் கிரிக்கெட் மட்டும் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, நான் தான் நல்லா படிக்கணும், எனக்கு எஜுகேஷன் தான் ரொம்ப முக்கியம், நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆகணும்னா எனக்கு கண்டிப்பா நிறைய படிச்சிருக்கணும் மேம் அப்படின்னு சொல்லும்போது இல்லடா உன்னோட அப்ளிகேஷன் வந்து ஐஐடி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே நம்ம ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவார்னா கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காருமா அதை விட்டு வெளியே வந்துடுவார். அங்க இருக்கிற கோச் எவ்வளோ சொல்லுவாரு, பட் இவர் எதையுமே கேட்காம மறுபடியும் நம்ம ஜோதிகா மேமை மீட் பண்ணி ஐஐடி வந்து இன்டர்வியூ இருக்குது தெரியுமா, இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுவார். இன்டர்வியூ அட்டன் பண்ணோடனே அவர் அங்க உள்ள எல்லாருக்கிட்டையும் தன்னோட அறிவு வந்து நிரூபிச்சதுனால இவருக்கு ஐஐடியில வந்து ஃபாரின்ல வந்து சீட்டு கிடைச்சோம். சீட்டு கிடைச்சோன்னா இவர் இவர் கிளம்புறதுக்காக ரெடியா இருக்கும்போது இவருக்கு ஸ்பான்சரா ஒரு கம்பெனி வந்து பண்ணி இவரை படிக்க வைக்கிறதுக்கு அவங்களே எல்லா செலவையும் ஏற்றுக்குவாங்க. இதுக்கப்புறம் இவர் வந்து ஏர்போர்ட்ல போய் நிற்கும் போது ஜோதிகா மேம் இவரை வந்து ஏர்போர்ட்ல ஏற்றி விட்டுட்டு நல்லா போய் படி, அங்க எதுவும் பிரச்சனை எனக்கு உடனே கால் பண்ண அப்படின்னு சொல்லும்போது நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் மேம், நீங்க என்ன மிஸ் பண்ணீங்களே, நான் எப்பவுமே உன்னை மிஸ் பண்ணுவேன், போய் படி அப்படின்னு சொல்லி அவனுக்கு வச்சிருவாங்க.
நம்ம ஸ்ரீகாந்த் வந்து அவங்க ஃப்ளைட் ஏறுறதுக்காக தனியாக தாங்க உள்ள அனுப்புவாங்க. பட் உள்ள அனுப்பும்போது அவங்களுக்கு கண்ணு தெரியல அப்படிங்கிற விஷயம் வந்து ஏர்போர்ட் உள்ளவங்க தெரிஞ்சோன்னா இவரை வந்து ஃப்ளைட்ல ஏற்ற மாட்டாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கூட யாராவது துணைக்கு வந்தால் தான் உங்களை நாங்கள் கூட்டு போக முடியும், நீங்கள் தனியாக வரீங்க, எங்களுக்கு சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்ற மாட்டாங்களா. அப்போ அங்கே இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஸ்ரீகாந்த் வந்து என்ன கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. பட் யாருமே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் டக்கு நம்ம ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவார்னா, அங்கே இருக்கிற எல்லாத்தையும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் கொஞ்சம் எல்லாரும் என்ன பாருங்க, எப்படி பார்த்தாலும் நம்ம ஏர்போர்ட்ல வந்து பிளேன் கூட எப்படி தானே சீட்டை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, என்னோட சீட்டு பதினெட்டு டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கே இருக்கிற சீட்டை எப்படி போய் உட்காரணும், எப்படி என்ன நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அங்கே இருக்கிற எல்லாருக்கும் நடிச்சு காட்டிச்சு காட்டும் போது அங்கே இருக்கிற சீஃப் இதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே கைத்தட்டி கண்டிப்பாக இவரை ஃப்ளைட்ல ஏற்றலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவரை ஃப்ளைட்ல ஏற்றுவாங்க. இவரை ஃப்ளைட்ல ஏற்றினோடனே இவர் எப்போ போகலாம் ஐஐடியில் படிக்கிறதுக்கு ஃபாரினுக்கு வந்து போய் இறங்குறோம். ஃபாரின் இறங்கினோடனே இவருக்கு ஒரு மேலும் ஃபீமேலும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக கிடைப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வேற வேற நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க இவருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக கிடைச்சோன்னா இவரோட படிப்பு திறமை எல்லாத்தையும் அவங்க பார்த்தா அதிர்ச்சி ஆகி இவருக்கு ஒரு செமையா படிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க எல்லா ஸ்போர்ட்ஸுமே இவன் கலந்துக்குவான், எல்லாத்துலயுமே இவன் ஜம்முன்னு ஆடுவான். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு கண்ணு தெரியாதுங்கிற விஷயமே அங்க இருக்கிறவங்களால நம்ப முடியாது. ஏன்னா இவன் அந்த அளவுக்கு தன்னோட திறமையை வந்து வளர்த்து வச்சிருப்பான். இதுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, பேட்மிண்டன் ஒரு மேட்ச் வந்து நடக்கும். அந்த மேட்ச்ல வந்து கரெக்டாக நம்ம ஸ்ரீகாந்த் இறங்கி அந்த மேட்சுக்கு சூப்பராக ஆகணும்னா அவங்க காலேஜ் டீம்லேயே இவனை சேர்த்துக்குவாங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீகாந்துக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து ஃபோனில் வந்து மெசேஜ் பண்ணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பண்ண நிறைய விஷயங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீகாந்த்கிட்ட மெசேஜ் பண்ணும்போது ஸ்ரீகாந்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே யாருடா இந்த பொண்ணு புதுசாக உனக்கு மெசேஜ் பண்ணு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே அந்த பொண்ணு கூட பேசி நம்ம ஸ்ரீகாந்துக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சோம். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து நம்ம ஸ்ரீகாந்தை பார்க்கறதுக்காக ஃபாரின் வந்து ஸ்ரீகாந்த் மீட் பண்ணி ஸ்ரீகாந்த் கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ரீகாந்த் கூட ரொம்ப லவ்வபுளாக பேசிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டுத்துக்குள்ளேயே லவ்ங்கிற ஒரு அஃபெக்ஷன் வந்த மாதிரி கொஞ்சம் காட்டுவாங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் வந்து அவங்க என்ன சொன்னா, நீ நல்லா படிச்சிருக்க, உனக்கு பெரிய இடத்துல போஸ்டிங் கிடைச்சிருக்க, அந்த வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் எப்படியும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கண்டிப்பாக ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ரீகாந்த் வந்து சொன்னோன்னா இந்த பொண்ணு என்ன சொல்றதுன்னு தெரியாம சரி ஓகே என்னோட படிப்பு வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த பொண்ணு இந்தியாவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, தன்னோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இந்தியாவுக்கு மறுபடியும் வந்துடுவார். இந்தியாவுக்கு வந்தோடனே ஜோதிகா மேம் வீட்டுக்கு தானே எப்போ போவார். போயிட்டு ஜோதிகா மேம் நல்லா பேசிட்டு ஜோதிகா மேம் வீட்டில் தான் தங்கியிருப்பாரு. அப்போ ஒரு டைம் என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, நம்ம அப்துல் கலாம் வந்து ஸ்ரீகாந்தை ஒரு ஸ்டேஜ்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி நான் பார்த்தலே மிகவும் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் இவன் தான், ஒரு நாள் பாருங்க இவன் லைஃப்லேயே பெரிய இடத்துக்கு வருவான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவங்ககிட்ட போய் உட்காரும்போது டக்குன்னு ஸ்ரீகாந்த் அப்துல் கலாம் என்ன சொல்லுவானா, நீங்க சொன்னதெல்லாம் போய் சார், நான் என்னைக்கா ஒரு நாள் பிச்சை நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொன்னேன். நீங்க சொன்ன மாதிரி நான் நல்லா படித்தேன் சார், பட் ஒவ்வொரு கம்பெனிலையும் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், பட் எந்த கம்பெனியுமே எனக்கு கண்ணு தெரியாதனால எனக்கு வேலையே தரல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே வருத்தப்படுவோம். அதுக்கப்புறம் அப்துல் கலாம் என்ன சொல்றாரா, நீ எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற, ஏன் நீ நாலு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடாது, உன்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீ கண்டிப்பா வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, ஒரு பிசினஸ் மேனை போய் மீட் பண்ணுவாரு. பிசினஸ் மேனை மீட் பண்ணி என்ன சொல்லுவாருன்னா, அவர்கிட்ட ஒரு பிசினஸ் ஐடியா கொடுப்பாரு. என்னன்னா, வேஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாமே இருக்கு தெரியுமா, அதை எல்லாத்தையும் லோட் பண்ணி புதுசா ஏ ஃபோர் ஷீட் இந்த மாதிரி பேப்பர்கள் வந்து ரெடி பண்றது எப்படி அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிக் கொடுப்பாரு. இதை கேட்ட அவரும் சரி ஓகே நீ சொன்ன பிசினஸை நானே எடுத்து நடத்துறேன், உன்னையும் பார்ட்னர் ஆக்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ரீகாந்த் ஐடியாக்கு அவர் வந்து ஃபண்டு கொடுக்க ஆரம்பிச்சார். கொடுக்கறது மட்டும் இல்லாம பக்கத்துல ஒரு ஃபேக்டரி வந்து இவங்க பார்த்துருப்பாங்க. அந்த ஃபேக்டரி வந்து இவங்க எடுத்து அந்த ஃபேக்டரி இந்த ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ரீகாந்த் மாதிரி நிறைய பேருக்கு கண்ணு தெரியாம கால் இல்லாம கை இல்லாம இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே இந்த கம்பெனியை வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணி இந்த கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியோட லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆகும். அதை ரீயூனியன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இதனால கவர்மெண்ட் பெரிய அமௌண்ட் வந்து ஃபைனாக போட்டிருக்கும். உடனே நம்ம ஸ்ரீகாந்த் வந்து இந்த விஷயத்தை வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் கேட்கும்போது அவர் கூட இந்த பிசினஸ் மேன் உட்காந்து எவ்வளோ பேசி பார்ப்பாங்க. பட் கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து சரி பண்ண மாட்டாங்க. டக்குன்னு என்ன ஆயிடும்னா, அங்கே அந்த பியூனார் பாருங்க, அவர் ஸ்ரீகாந்தை பார்த்து நீங்க எப்படி தம்பி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே அந்த கவர்மெண்ட் செய்வாங்க, இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு ஒரு பையன் இருக்கான் சார், அவனுக்கு காலு கிடையாது, யாருமே அவனுக்கு வேலை கொடுக்கல, இவரோட கம்பெனியில தான் இப்போ அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க தான் எனக்கு கடவுள் அந்த மாதிரி சொல்லி ஸ்ரீகாந்த் பேசுறதை பார்த்த உடனே கவர்மெண்ட் ஆஃபீஸர் இவன் ரொம்ப நல்லவன், அதனால ஃபைனை குறைச்சிட்டேன், ஃபைன் அமௌண்ட் உங்கள்கிட்ட எப்போ கிடைக்குதோ நீங்க அப்போ செலுத்துங்க, மற்றபடி நான் கவர்மெண்ட் ரூல்ஸை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து நான் ஸ்ரீகாந்துக்கு சப்போர்ட் பண்ணிடுவாரு. இதுக்கப்புறம் இவரோட கம்பெனி எப்போன்னு போல ஜம்முன்னு போயிட்டு இருக்கும்போது ஸ்ரீகாந்த் வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆக போறேன் அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிடுவாரு. அப்ளிகேஷன் பண்ணதுக்கப்புறம் இவர் ஒரு பெரிய பொலிட்டிஷியன் பார்ட்டி இருக்குது தெரியுமா, இது வந்து பார்க்கும். பார்த்து என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்ரீகாந்த் கிட்ட எங்களோட கட்சியில நீ சேர்ந்துக்கோ, நீ கேட்க பிரசிடென்ட் போஸ்ட்டை நாங்கள் வாங்கி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ரீகாந்தை சேர்த்துட்டு ஸ்ரீகாந்த் கிட்ட இருந்து நிறைய ஃபண்டை வந்து அவங்க வாங்க ஆரம்பிச்சாங்க. கட்சி பணி, அந்த பணி, இந்த பணி. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பிசினஸ் மேன் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அவங்க உன்னை போய் சொல்றாங்க, அவங்க உனக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. பட் இவர் என்ன சொல்லுவாருன்னா, இது எதுவுமே கேட்க மாட்டாரு. இதனால கொஞ்சம் ஃபண்டை வந்து இவர் டிராப் பண்ணி வைப்பாரு. இந்த டைம் நம்ம கதாநாயகி இருக்காங்க அது ஸ்ரீகாந்தோட லவர், இவங்க இவங்களை பாக்குறதுக்காக ஊருக்கு வந்து வந்துருவாங்க. வந்தோடனே இந்த பிசினஸ் மேனோட வீட்டுக்கு அந்த பொண்ணை கூட்டு போய் அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவங்க எல்லாருமே நல்லா பேசிட்டு இருக்கும்போது டக்குனு ஸ்ரீகாந்த் என்ன கேட்பாரு பார்த்தீங்கன்னா, எதுக்காக சார் ஃபண்ட் நிப்பாட்டினீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் பிரசிடென்ட் ஆகிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே அந்த பிசினஸ் மேனோட ஒய்ஃப் பக்கத்துல இருந்துட்டு அமைதியா இருங்க, குழந்தைங்களாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே பேசுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஸ்ரீகாந்தை கூட்டிட்டு நான் ஊருக்கு போனோம், மறுபடியும் எனக்கு கால் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்ரீகாந்தை ஹக் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. இதுக்கப்புறம் ஜோதிகா மேம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே புரிஞ்சும். புரிஞ்சோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ரீகாந்த் நீ பண்றதெல்லாம் தப்பு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஈஸி ஆக முடியாது அப்படின்னு சொல்லும்போது நீங்க கூட என்ன நம்பல, நான் கண்டிப்பா அவர் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு நான் இனிமே எனக்கு தனியா இருக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா மேம் கிட்ட சண்டை போட்டு அவன் போகும்போது டக்குன்னு ஒரு இடத்துல இடிச்சு கீழே விழுந்துருவான். கீழே விழுந்தோடனே ஸ்ரீகாந்தை வந்து நம்ம ஜோதிகா மேம் வந்து தூக்குவாங்க. தூக்கி என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, உன்னால தனியா எப்பவுமே இருக்க முடியாது, உனக்கு நான் சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பேசுவாங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாலிட்டி பொலிட்டிஷியன் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து நம்ம ஸ்ரீகாந்த் அவங்க ஆஃபீஸ் கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கேட்குற போஸ்ட்ல நான் உனக்கு வேற யாராவது தரேன், அவங்களுக்கு நீ எப்பவுமே சப்போர்ட்டா இருக்க, அவங்க தான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, பட் நீ சொல்ற விஷயத்தை தான் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசும்போது எனக்கு அப்போ யாருமே பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தரமாட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டேன். நம்ம ஸ்ரீகாந்த் அந்த இடத்துல இருந்து இறங்கி தனியாக நடந்து போவான். எங்க போவான் பார்த்தீங்கன்னா, ஜோதிகா மேமோட வீட்டுக்கு போய் ஜோதிகா மேம்கிட்ட கதவை தட்டி ஜோதிகா மேம்கிட்ட பண்ணதெல்லாம் சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுவும். அழுதோடனே ஜோதிகா மேமுக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது. இதுக்கப்புறம் மறுபடியும் பிசினஸ் மேன் இருக்காரு அவர்கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நீ என்னோட பிரதர் மாதிரி, நீ பண்ணது எதையுமே நான் தப்பா நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சமாதானப்படுத்துவாரு. இதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அவனோட ஒர்க், அதாவது பிசினஸ் இருக்குமா, இதை வந்து பெர்ஃபெக்டா பண்ணி இந்த இருக்கலே இந்த கம்பெனி வந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் வர மாதிரி பண்ணுவான். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பிசினஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அரண்டுற அளவுக்கு பெஸ்ட் ஆஃப் ஒர்க்கும் பண்ணுவான். இது மட்டும் இல்லாம இவனுக்கு தான் இந்த வருஷத்தோட best business of the year அவார்டும் கிடைக்கும். அப்போ அவார்டு ஃபங்க்ஷன்ல வச்சு நம்ம ஸ்ரீகாந்த் பேச சொல்லும்போது அவன் என்ன சொல்லுவான்னா, நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். பட் எனக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட வேலை என்ன அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆனால் மட்டும் தான் அந்த வேலை பார்க்கணும் இல்லை, நம்ம எங்கே இருந்தாலும் அந்த வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் உணர்ந்துக்கிட்டேன். இப்போ அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டேன். என்ன மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக சாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் இப்போ எல்லாருக்குமே ப்ரூவ் பண்ணிட்டேன். அதனால உங்கள் வீட்டில் என்ன மாதிரி பசங்க இருந்தால் அவங்கள வந்து தப்பாக நினைக்காங்க, இந்த உலகத்தை அவங்களாலேயும் மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகாந்த் வந்து ஒரு அழகான பெஸ்ட் மோட்டிவேஷனல் வேர்டு வந்து இந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் சொல்லுவான். அப்போ இதை கேட்டுட்டு நம்ம ஜோதிகா மேம் வந்து அந்த பிஸ்னஸ் மேன் எல்லாருமே எழுந்திரிச்சு கை தட்டி நம்ம ஸ்ரீகாந்த் வந்து உற்சாகப்படுத்துவாங்க. இதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தை வந்து உண்மையாச்சுன்னா ரியலான ஒரு ஓன் ஸ்டோரி தாங்க. இந்த பையனை பத்தி ஒரு நாள் அப்துல் கலாம் வந்து ஒரு ஸ்டேஜில் வச்சு ஒரு பையன் என்கிட்ட பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆக போறான் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அப்துல் கலாமே ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. நீங்க கண்டிப்பா அந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலனாலும் சரி புரியலனாலும் சரி அந்த விஷயத்தை நம்ம சேனலுக்கு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friend.